கிளப்புங்கள்.
அக்கா மக அக்கா மக
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாசம் தந்தாலே கடலுக்கு.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
உள்ளவா கும்முன்னு பொண்ணுங்க இருக்காளுங்க, உனக்கு யார் வேணுமோ சூஸ் பண்ணி கூட்டின்னு போலாம்.
ஆ சொல்லுங்க, யாரு?
அப்பா இருக்காராப்பா?
அப்பா வீட்ல இல்லண்ணா.
அம்மா இருக்காங்களா?
அம்மா ஊருக்கு போயிருக்காங்கண்ணா.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரி, இப்போ ஒரு பார்சல் தர வாங்கிக்கிறியா? சரி.
யாருன்னு நீங்க?
நான் ஒரு திருடன் தான்.
திருடனா?
வீட்டுல இருக்க நகை பணம் எல்லாம் இப்ப எங்க இருக்க நீ காட்டுற. ஏய் என்ன போடா.
ஏன்னு
வெளிச்சம் தெரிஞ்சா மூஞ்சி எல்லாம் தெரிஞ்சிடாது.
அம்மாடி, இம்புட்டு பேர் எங்க கடந்து வந்தாங்க? நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
தின்னாத கொக்கு உண்டா? பெண்ணில்லாம
கொஞ்சமாவது வெக்கம் இருக்காடி? அப்பப்ப கொஞ்சமாவது வெக்கப்பட கத்துக்க.
கொக்கு உண்டா? தனி வெறுக்கும் தவளை உண்டா? கனி இருக்க கவலை உண்டா?
தினமும் மூணு வாட்டி உருட்டி பரட்டி அங்க இங்கன்னு பத்தலன்னா வாயில.
என்னடா நடக்குது இங்க? அதென்ன உள்ள வந்து ஆத்துல பாயிர மாதிரி பாயிர.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டி.
மாப்பிள புடி, உடும்பு புடி. முப்பது வருஷத்துல நீங்க கூட என்ன அப்படி புடிச்சது இல்ல.
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா. அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
இன்ஸ்டாகிராம்ல இருந்து எனக்கு ஒரு நல்ல பேர் வைங்கப்பா. பேரு ஒரு நல்ல பேரா வைங்க.
உலகத்திலேயே இது வரைக்கும் யாரு வைக்காத பேரு முருகேசன் வச்சுக்கோ.
கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதிக்குது திரும்பு.
நல்லா பாரு, மனசு விட்டு பேசு.
கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு.
சக்தியை காட்டுறேன்னு கூப்பிட்டு வந்து சகிலாவை காட்டுற. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், ஆனா உனக்கு ஒவ்வொரு ஃபீலிங்டா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு அந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தோட்டத்துக்கு வந்தோம்.
ஆமாம்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
தோட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இதுதான் ஆடு, இது மாடு.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
காமிங்க நீங்க.
என்னோட எடுத்து காட்டவா?
உங்களோட காமிங்க. ஒண்ணே ஒண்ணு காமிங்க.
நான் இப்ப எடுத்து காட்டவா?
எடுத்து காட்டுங்க.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
உன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, வைஃப் கிட்ட பொய்யே சொல்லாதே.
உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குதா?
என்னமோ சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
இருக்கும் பாத்தியா, சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா. என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிக.
சுண்டாய் ஃபீலிங்ஸ் வச்சுண்டாய் ஃபீலிங்ஸ் வச்சு வச்சு சம்பத்து.
சார் வடகரி
வடகரியா தொடகரியா போலாங்க. என்ன அது?
சுண்டாய் ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வச்சுண்டாய் ஃபீலிங்ஸ்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
அதுக்குள்ள என்ன வாயில
ஏன்னா உங்களை மாதிரி ஆண்டிங்க மேல இவனுக்கு ரொமான்டிக் கார்னர் ஜாஸ்தி.
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதான்.
படத்துலயே நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களே, அப்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்ன சொல்லுவீங்க அவங்க கிட்ட?
என்ன கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
உங்ககிட்டயே சொல்றேன் உட்கார்.
கேமரா முன்னாடி சொல்லணும்னா பண்ண மாட்டேன்னு சொல்லுவேன், கேமரா ஆஃப் பண்ணா பண்ணுவேன்.
உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன், இன்னைக்கு தான் நேர்ல பாக்க. நானும் தான். அப்புறம்
யார் தெரியுமா?
தெரியாது. ஏன்?
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா?
பார்த்தால போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து
வயசு ஏற ஏற சும்மா ஜிவ்வுன்னு இருக்காயா.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஜலகல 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 ஜல.
எப்படி இவ்ளோ பெருசா இருக்கு? ஆமாண்டி, எனக்கும் அதான் டவுட்.
யார் இந்த ஆன்ட்டியா? சரி, ஆ ரவுண்டுல நீ அவங்கள
நெல்லா அது வானத்து மேலே பலானது ஓடத்து மே.
மாறாப்பு எங்கானும் ஜாக்கெட் எங்கானும் வெறும் பிராவோட நிக்கிற.
இது ஸ்லீவ்லெஸ்.
மேலே நெல்லா அது வானத்து மேலே பலானது ஓட.
அதுக்கு என்ன நீ? அந்த புள்ளைக்கு எதுவும் வேணாம் சார். இவனுக்கு தான் அந்த புள்ள வேணும்.
உனக்கு என்கிட்ட இருந்து ஏதாவது உதவி வேணும்னா கேளு.
ரெண்டு இட்லி ஒரு வடை வேணும், கிடைக்குமா கண்ணு?